இந்த வழக்கு முடிகிற வரை அந்த குற்றவாளிக்கு பெயில் கொடுக்க கூடாது. உதாரணத்துக்கு கௌசல்யா வழக்கு இருக்கு இல்லைங்களா, சங்கர் கௌசல்யா வழக்குல செஷன் கோர்ட் தீர்ப்பு வருகிற வரை பெயில் கிடையாது யாருக்கும்.
ஆமா, சங்கர் கௌசல்யா.
யார் யாரெல்லாம் இதுல வந்து சாட்சியா சேர்க்கணும்னு அவங்க விரும்பினாங்கன்னா அதையும் செஞ்சுதான் ஆகணும்.
ம்.
இது வெறும் விசாரணை அதிகாரியுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் பார்க்க முடியாது. எஸ்சி எஸ்டி பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த அவங்களோட உரிமைகளையும் பார்க்கலாம். ஆனர் கில்லிங் மட்டும் இல்ல, ஆனர் ரிலேட்டட் கிரைம்ஸ் நிறைய இருக்கு. பெண்ணை பெண்ணா பார்க்காம ஜாதியினுடைய குறியீடாகவும் ஜாதியினுடைய அடையாளமாகவும் ஜாதியை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இயந்திரமாக தான் நம்ம பார்க்கிறோம். எடுத்த முடிவு, நீ யார் தலையீடு பண்றதுக்கு, உனக்கு என்ன தகுதி இருக்கு, அது அந்த பொண்ணுடைய முடிவு, நீ யாருதான் கேட்கறேன் நான், உங்களுக்கு எல்லாம் என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். அது அந்த பொண்ணு அந்த பையன் சம்பந்தப்பட்ட முடிவு. அது இதை தலையீடு செய்வதற்கு எவனுக்கு அந்த நாட்டு உரிமை கிடையாது.
ம். உங்களுடைய தரப்புல நீங்க முதலமைச்சரையும் சந்திச்சு இது சம்பந்தமா வந்து தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ற கோரிக்கையை வச்சிருக்கீங்க. இந்த தனி சட்டம் கொண்டு வரதுனால என்ன பயன் இருக்கும்?
நீங்க வந்து பாத்தீங்கன்னா சட்டம் வந்து ஒரு கருவிதான். சட்டம் மட்டுமே எல்லாத்தையும் மாத்திர முடியாது.
ம்.
ஆனால் அது வந்து ஒரு முதன்மையான கருவி. இப்ப சிறப்பு சட்டம்னு வந்துச்சுனாக்க சிறப்பு கொள்கைகள் உருவாக்காங்க, அதுக்கென்று சிறப்பு நீதிமன்றம் உருவாக்கும்.
ஓகே. ஆமா.
அப்புறம் இந்த வழக்குகளுக்கு என்று ஸ்பெஷல் பிபி போடுவாங்க, ஜட்ஜி போடுவாங்க. அப்ப இன்வெஸ்டிகேஷன் மிக விரைவாக நடக்கும், குவாலிட்டியா நடக்கும், தண்டனைகள் எளிதாக கிடைக்கும். நிறைய தமிழகத்துல இருக்கக்கூடிய காதல் விவகாரமான தற்கொலைகள், சந்தேக மரணங்கள், கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒவ்வொரு வருடமும் 800ல இருந்து 1000 பெண்கள் சந்தேக மரணமாவே இருக்கு.
ம்.
கண்டுபிடிக்க முடியல. தொங்கிருப்பா ஒரு பொண்ணு, அவ தொங்கினாலா தொங்க வைக்கப்பட்டாளா அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல.
ஓகே.
கேசஸ் வந்து 5 வருஷம் கழிச்சுதான் வந்து அது ஆணவ கொலைன்னு தெரிஞ்சது. அப்ப இந்த மாதிரியான புலன் விசாரணைக்கு சாதாரண வழக்கு மாதிரி பண்ண முடியாது.
ம். இந்த மாதிரிலாம் கூட இருக்குமா அப்படின்னு ஒரு மன கஷ்டப்பட்ட ஒரு கேஸ்னா எந்த கேஸ் சார் சொல்வீங்க?
திருவண்ணாமலை பக்கத்துல வந்து துறை தேன்மொழின்னு ஒரு கேஸ். ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, திடீர்னு துறையை காணும். ஒரு 8 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னாக்க ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பாடும் கிணத்துல ஒரு மூட்டை மிதக்குது.
ஓகே. ஓகே.
போய் அந்த மூட்டை எடுக்கிறாங்க. பார்த்தாக்க கை தனியா, கால் தனியா, கழுத்து தனியா வெட்டி அது உள்ள இந்த மூட்டையில கட்டி கிடந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா, இந்த பொண்ணு வந்து அவனுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கு.
ம்.
அந்த லெட்டரை வந்து அந்த தேன்மொழியினுடைய சகோதரர் கைப்பற்றிட்டாங்க. அதை படிச்சு படிச்சு ஒவ்வொரு உறுப்பா வெட்டுறான்.
ஓகே.
இவ்வளவு திமிரு இருந்தா எங்களை தொடுவேன்னு சொல்லிட்டு அவனோட அந்த பிரைவேட் பார்ட்ஸை வெட்டிட்டு லாஸ்ட்ல தலையை வெட்டுறான். இந்த நாட்டுல வந்து ஜாதி கலாச்சாரமா இருக்க முடியாது, சமத்துவம் தான் கலாச்சாரமா இருக்க முடியும், சுதந்திரம் தான் கலாச்சாரமா இருக்க முடியும். இதை பத்தின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவதற்கு சட்டம் வந்து உறுதுணையா இருக்கும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக எவிடன்ஸ் கதிர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருடன் பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கவின் கேஸ்ல இப்போ தற்போதைய நிலவரப்படி அவங்க அம்மாவை வந்து CBCID விசாரணைக்கு வந்து ஆஜராக சொல்லியிருக்காங்க. நீங்க தொடர்ச்சியா அது ஆரம்பத்துல இருந்து அது கூடவே பயணிச்சுட்டு வரீங்க. இந்த வழக்கு சம்பந்தமா தொடர்ந்து ஆய்வு நடத்திட்டு வரீங்க. இந்த வழக்குல தற்போதைய நிலவரம் என்னவா இருக்குது? இதுக்கு காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க சார்?
இல்ல, அவங்க இப்ப வழக்கு CBCID அது டிரான்ஸ்பர் ஆனதுனால அவங்க வந்து இப்ப
CBCID. ஆமா.
சம்மன் அனுப்பி விசாரணை பண்ணுவாங்க. சம்மன் அனுப்பி விசாரணை பண்ணி அவங்க சார்ஜ் ஷீட்ல வந்து அவங்க கொடுப்பாங்க. மீன் டைம்ல இந்த விசாரணையின் போதே ஒரு வேளை வந்து டெக்னிக்கலா வந்து தொலைபேசி மற்ற விஷயங்கள்லாம் அவங்க ஆய்வு பண்ணாங்கன்னா, ஒரு வேளை அவங்க தாய் இது மாதிரிலாம் உடன்பட்டு இருந்தாங்கன்னாக்க கண்டிப்பா அவங்கள வழக்குல வந்து சேர்க்கணும் ஒரு பக்கம்.
ம்.
ரெண்டாவது எஸ்சிஎஸ்டி ஆக்டை பொறுத்தவரை இது வந்து எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல இந்த கேஸ் ஃபைல் ஆகப்பட்டிருக்கு. எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல வந்து விக்டிம் அண்ட் விட்னஸ் ரைட்ஸ்னு ஒரு சாப்டர் இருக்கு.
ஓகே.
அதுல வந்து பாதிக்கப்பட்ட தரப்பினர் வந்து எதிர்த்தரப்புல என்னென்னலாம் வந்து தடயங்களை வந்து கோர்ட்ல ஒப்படைக்கணும்னு அவங்க விரும்பினாங்கன்னா கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
யார் யாரெல்லாம் இதுல வந்து சாட்சியா சேர்க்கணும்னு அவங்க விரும்பினாங்கன்னா அதையும் செஞ்சுதான் ஆகணும்.
ம்.
இது வெறும் விசாரணை அதிகாரியுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் பார்க்க முடியாது. எஸ்சிஎஸ்டி பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த அவங்களோட உரிமைகளையும் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இவங்க 4 பேருடைய போன் நம்பரையும் அவங்க பாக்குறாங்கன்னு வைங்க. போனு வந்து பார்க்கும்போது அது தெரிஞ்சிடும் யார் யாரோட கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
குறிப்பா அந்த பையன் சுர்ஜித்துடைய போனா இருக்கலாம், அந்த மாதிரியான இடங்கள்.
ம்.
இதை இந்தந்த சைட்ல வந்து அவங்களுடைய சிசிடிவி கேமராவை வந்து செய்யணும். அவங்க அம்மாவையும் வந்து உள்ள வந்து வழக்குல சேர்க்கணும். அவங்களையும் வந்து ஒரு ஒரு விட்னஸா போடணுன்ற மாதிரிலாம் அவங்க கேட்டுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக செய்யப்படணும். ரெண்டாவது, இந்த வழக்குல வந்து அவங்க சைட்ல இருந்து சில விட்னஸ், இப்ப தமிழ்ச்செல்வியா இருக்கலாம், அவங்க கணவரா இருக்கலாம், இல்லாட்டினா பிரவீன் கவினுடைய தம்பியா இருக்கலாம்.
ஆ.
நாங்களும் இதுல வந்து விசாரணையா வரோம், சாட்சியா வரோம் அப்படின்றது. ஏற்கனவே வந்து மொத்தம் இதை பார்த்ததுல வந்து ஒரு அந்த அவர் கொல்லப்படும் போது 3 சாட்சிகளாக வழக்குல இருக்கு. அவங்க அம்மா, அவங்க தாய் மாமன், அம்மாவுடைய இளைய சகோதரர், உடன் பிறந்த அவருடைய பிரவீன் தம்பி, இந்த 3 பேரும் அவங்க இருக்கிறாங்க.
ஆ.
ஸோ இவங்க எல்லாமே வழக்குல வந்து கொண்டு வர மாதிரி இருக்கும். அது மிக விரைவாக இது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படணும். அது அதே நேரத்துல வந்து என்னை பொறுத்தவரை வைக்கிற டிமாண்ட் என்னன்னா, இந்த வழக்கு முடிகிற வரை அந்த குற்றவாளிக்கு பெயில் கொடுக்கக்கூடாது.
ம்.
உதாரணத்துக்கு கௌசல்யா வழக்கு இருக்கு இல்லைங்களா, சங்கர் கௌசல்யா வழக்குல செஷன் கோர்ட் தீர்ப்பு வருகிற வரை பெயில் கிடையாது யாருக்கும்.
ஆமா. சங்கர் கௌசல்யா.
தீர்ப்பு வருகிற வரை யாருக்கும் பெயில் கிடையாது.
பெயில் கிடையாது.
2016 மார்ச் 13ஆம் தேதி இன்சிடென்ட் நடந்துச்சு 2016ல. பட் ஜட்ஜ்மெண்ட் வந்து 2017ல இருந்துச்சு. அது வரை வந்து பெயில் இல்லை. இங்க ஒரு வழக்குல மதுரையிலேயே வந்து உசிலம்பட்டியில வந்து ஒரு வழக்குல வந்து ஆணவ கொலை வழக்குல 2023ல நடந்த சம்பவம்.
ஓகே.
அப்ப அரெஸ்ட் பண்ணி லாஸ்ட் 2 இயர்ஸ் இதுவரை அவங்களுக்கு பெயில் கிடைக்கல. ஸோ லாஸ்ட் 2 இயர்ஸா வந்து பெயில் கொடுக்காம அவங்க வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த வழக்கை பொறுத்த மட்டும் அதே மாதிரி தான் குற்றவாளி தரப்பினருக்கு பெயில் கொடுக்கக்கூடாது. ஈவன் சார்ஜ் ஷீட் போட்டா கூட ட்ரையல் முடிகிற வரை, ஜட்ஜ்மெண்ட் வரை அவங்க வந்து உள்ள இருக்கணும்ன்றது
பெயில் கொடுக்க கூடாது.
தொடர்ச்சியா வந்து உங்களுடைய தரப்புல நீங்க முதலமைச்சரையும் சந்திச்சு இது சம்பந்தமா வந்து தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ற கோரிக்கையை வச்சிருக்கீங்க. இந்த தனி சட்டம் கொண்டு வரதுனால என்ன பயன் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இது நான் என் பார்வையில இருந்து கேட்கல, பொதுவா இந்த சம்பவத்துக்கு பிறகு எல்லாருடைய கேள்வியாவும் இருக்குது, தனி சட்டம் கொண்டு வந்தா மட்டும் என்ன நடந்துற போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. அதனால இந்த கேள்வி.
விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் தான் இருக்கு, பெண்கள் மீதான குற்றங்கள்லாம் ஒழிஞ்சு போயிடுச்சா அப்படின்னு அதே கேள்விதான் எழுப்புறாங்க.
ம்.
அப்படி பார்த்தா கொலை வழக்கு இருக்கு, கொலை நடக்குது, கொலை வழக்கு கொலை பண்ணாக்கா வழக்கு பண்ணலான் இருக்கு.
சரி. ம்.
அப்ப அந்த வழக்கு எடுத்துடலாமா? அதான் தடுக்க முடியல, கொலை வழக்கு எடுத்துடலாமா?
புரியுது.
இல்ல ரேப் கேஸ் எடுத்துடலாமா? தாக்குதல் எடுத்துடலாமா? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. சட்டம் வந்து ஒரு கருவிதான்.
கண்டிப்பா.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா சட்டம் வந்து ஒரு கருவிதான். சட்டம் மட்டுமே எல்லாத்தையும் மாத்திர முடியாது.
ம்.
ஆனால் அது வந்து ஒரு முதன்மையான கருவி, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஏன் இது வந்து தனி சட்டம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு பாருங்க. எல்லா இடத்துலயுமே பிஎன்எஸ் இருக்கு. இப்ப முன்னாடி ஐபிசின்னு சொல்லுவாங்க, இப்ப அது சேஞ்ச் பண்ணப்பட்டு பிஎன்எஸ் வழக்கா இருக்கு.
ம். சரி.
பிஎன்எஸ்ல எல்லாமே இருக்கு. அப்புறம் எதுக்கு வந்து நிர்பயா சட்டம் கொண்டு வந்தாங்க, போக்சோ ஏன் கொண்டு வந்தாங்க, எஸ்சிஎஸ்டி ஆக்ட் ஏன் கொண்டு வந்தாங்க, 1976ல பாண்ட் லேபர் அபாலிஷன், 86ல சைல்ட் லேபர் அபாலிஷன் ஆக்ட்ல ஏன் கொண்டு வந்தாங்க? நிறைய ஏன் சிறப்பு சட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட். ஒன்னு, ஒரு வன்னரபிள் சொசைட்டிக்கு வன்னரபிள் குரூப் இருப்பாங்க, மக்கள் இருப்பாங்க, அவங்க வழக்குக்கு வந்து தனித்து ஒரு கவனம் எடுத்துக்கணும் ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது, இந்த மாதிரி வழக்குகளை வந்து பொதுவாக நடக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல நடத்தினா அது குவாலிட்டி இன்வெஸ்டிகேஷன் கிடைக்காது.
ம்.
இப்ப சிறப்பு சட்டம்னு வந்துச்சுனாக்க சிறப்பு கொள்கைகள் உருவாக்காங்க, அதுக்கென்று சிறப்பு நீதிமன்றம் உருவாக்குவாங்க, அதற்கென்று நோடல் ஆபீசர் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆபீசரை போடுவாங்க, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒரு கமிட்டி இருக்கும், அப்புறம் இந்த வழக்குகளுக்கு என்று ஸ்பெஷல் பிபி போடுவாங்க, ஜட்ஜி போடுவாங்க.
ஓகே. ஆமா.
அப்ப இன்வெஸ்டிகேஷன் மிக விரைவாக நடக்கும், குவாலிட்டியா நடக்கும், தண்டனைகள் எளிதாக கிடைக்கும். இது ஒரு ஆஸ்பெக்ட்.
ம்.
இன்னொரு பக்கம் லாஸ்ட் 30 இயர்ஸ்ல 7 கேசஸ்க்கு மட்டும்தான் இங்க வந்து தண்டனை கிடைச்சிருக்கு ஆணவ கொலைக்கு. அந்த 7 வழக்குமே எஸ்சிஎஸ்டி ஆக்ட் பட்ல கிடைச்சிருக்கு.
ஓகே.
இப்ப வந்து இந்த ஆணவ கொலை வெறும் எஸ்சிபிசி மட்டும் இல்ல, பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்குள்ளே நடக்கும், எஸ்சி கம்யூனிட்டிக்குள்ளே நடக்கும்.
கண்டிப்பா.
ஒருவேளை இந்த வழக்கிலே வந்துட்டு அந்த சுர்ஜித் வந்து கவினை கொல்லாம தன் அக்காவை சுபாஷினை கொண்டு வந்தா எஸ்சி ஆக்ட் போட்டிருக்க முடியாது.
ம்.
ரெண்டு பேரும் நான் எஸ்சி, எஸ்சி ஆக்ட்ல வராது. அப்ப இந்த மாதிரி வழக்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு காம்ப்ரிஹென்சிவான ஒரு ஆக்ட் தேவைன்றோம்.
ஆமா.
இன்னொன்னு, ஆணவ கொலையில வந்து சொந்த மகளை அப்பா கொலை பண்றாரு, அண்ணன் கொலை பண்றான், அந்த கேஸ் யார் எடுத்து நடத்துவா? இன்னொரு பக்கம் வந்து உள்ள வந்து என்ன பண்ண காவ் பஞ்சாயத்து, காஸ்ட் பஞ்சாயத்து ரோல் அதிகமாக இருக்கு. நிறைய தமிழகத்துல இருக்கக்கூடிய காதல் விவகாரமான தற்கொலைகள், சந்தேக மரணங்கள், கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒவ்வொரு வருடமும் 800ல இருந்து 1000 பெண்கள் சந்தேக மரணமாவே இருக்கு, கண்டுபிடிக்க முடியல.
ம்.
இப்போ ஒரு பொண்ணு வந்து இளம் பெண் வந்து வயிற்று வலியா தற்கொலைன்னு இருக்கும், விஷம் குடிச்சு. அவ குடிச்சாலா குடிக்க வைக்கப்பட்டாலான்னு நமக்கு எப்படி தெரியும்? போஸ்ட்மார்ட்டத்துல வயிற்றுக்குள்ள விஷம் இருந்துச்சுன்னு தான் தெரியும். தொங்கிருப்பா ஒரு பொண்ணு, அவ தொங்கினாலா தொங்க வைக்கப்பட்டாளா அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல.
ஓகே. கேள்வி.
இப்ப கேசஸ் வந்து 5 வருஷம் கழிச்சுதான் வந்து அது ஆணவ கொலைன்னு தெரிஞ்சது. அப்ப இந்த மாதிரியான புலன் விசாரணைக்கு சாதாரண வழக்கு மாதிரி பண்ண முடியாது.
ம். ம்.
இதை ரொம்ப நுணுக்கமா பண்ணணும். ரெண்டாவது, இதுல நிறைய இஷ்யூஸ் இருக்கு, கல்ச்சரல் இஷ்யூஸ் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து ஒரு பொண்ணுடைய உடம்பே அவன் வந்து காஸ்ட் பியூரிட்டி இன்ஸ்டிடியூஷனா பாக்குறான். அப்ப ஒரு பொண்ணை வந்து மகளை கொல்றான். மகளை கொல்ற போது இந்த கேஸ் யார் நடத்துவான்னு ஒரு கேள்வி வருது. அப்ப என்ன பண்ண, அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அந்த போலீஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் வராது, ஈஸியா அக்யூட்டல் ஆயிடுறான்.
ஆமா.
லாஸ்ட் 30 இயர்ஸ்ல ஒரு வழக்குல கூட மகளை கொன்ற அப்பாவுக்கும் அண்ணனுக்கு தண்டனையே கிடையாது. அதாவது எஸ்சி எஸ்டி
அப்ப இதுக்கு என்னதான் சார் தீர்வு?
அதுக்குதான் சொல்றேன். இந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்க அவங்க, எப்படி இன்வெஸ்டிகேஷன் மெக்கானிசத்தை ஸ்பெஷலா உருவாக்குறது, யார் யாரெல்லாம் இந்த அக்யூஸ்டா சேர்க்கலாம், இதனுடைய பின்னணியில் இருக்கிறவங்க எல்லாம் யார் யாருன்றெல்லாம் உள்ள சேர்க்கலாம். ரெண்டாவது, ஏற்கனவே நான் வந்து ஒரு டிராஃப்ட் ஒன்று ரெடி பண்ணோம், ஆணவ கொலைக்கென்று தனியாக ஒரு காம்ப்ரிஹென்சிவ் முழுமையான ஒரு டிராஃப்ட் ஒன்று. அந்த டிராஃப்ட்ல வந்து 14 ரீசன் இருக்கு. Not only caste, gender இருக்கு, பேட்ரியார்கி மைண்ட் செட் இருக்கு, கிளாஸ் இருக்கு, இன்டர்செக்ஷனல் இஷ்யூ இருக்கு, கஸ்டமரி ரைட்ஸ் இருக்கு, ஸ்டேட்டஸ் இருக்கு, நிறைய இஷ்யூஸ் இருக்கு.
okay.
இந்த காரணங்களுக்கெல்லாம் கொலை செய்யப்படுறாங்க. ஆனர் கில்லிங் மட்டும் இல்ல, ஆனர் ரிலேட்டட் கிரைம்ஸ் நிறைய இருக்கு. தாக்குறது, அடிக்கிறது, வட மாநிலங்கள்லாம் வந்து பெண்களை ஓட வைக்கிறது, மொட்டை அடிக்கிறது, சிறுநீர் குடிக்க வைக்கிறது.
ஆ.
ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிருப்பாங்க, பஞ்சாயத்து கூட்டி அந்த பொண்ணை வந்து தங்கச்சின்னு சொல்ல சொல்லுவான், அந்த பொண்ணை வந்து இவர் அண்ணன் சொல்ல வைப்பான். இப்படிலாம் ஓப்பனா டிக்ளேர் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி நடக்குது. ஸோ 41 வகையான கிளாசிபிகேஷன் ஆஃப் ஹானர் கிரைம்ஸ் இருக்கு, குற்றங்கள் இருக்கு. ஸோ இது எல்லாமே போடும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஒரு குவாலிட்டியான இதுல இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும்.
ஓகே. ஆ.
ஸோ அதுக்காக தான் இந்த தனி சட்டம் வேணும்ன்ற நம்ம போராடிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார். நீங்க இந்த மாதிரி தொடர்ந்து இந்த ஆணவ படுகொலையா இருக்கட்டும், இப்ப நீங்க சொன்னீங்க இந்த ஹானர் கில்லிங்கா சொன்னீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் சம்பந்தமா தொடர்ச்சியா ஆய்வு நடத்துறீங்க, அதை பாக்குறீங்க, கூடவே அது கூட டிராவல் பண்றீங்க. இதற்கான அந்த ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது எங்க இருந்து தொடங்குது அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
எல்லார் மனசுலயும் எல்லாருக்குள்ளயும் இருக்கக்கூடிய மைண்ட் செட் தாங்க. ஒரு பொண்ணை, அந்த பொண்ணுடைய உடல் என்பது அவங்களுடைய அதை வந்து ஒரு காஸ்ட் பியூரிட்டி இன்ஸ்டிடியூஷனா நம்ம எல்லாரும் பார்க்கிறோம்.
அவ வந்து ஜாதியை உற்பத்தி பண்ணக்கூடிய உடல் அது, என் ஜாதி உற்பத்தி பண்ணக்கூடிய உடல் அது. அந்த உடலுக்குள்ள இன்னொரு ஒருத்தவன் போய் லவ் பண்ணி சேர்ந்துட்டானா அது வந்து அதனோட புனிதத்தன்மை கெட்டு போச்சு.
ம்.
இந்த பேட்ரியார்கி மைண்ட் செட்டு, இந்த காஸ்ட் மைண்ட் செட்டு தான் மிக அடிப்படையான காரணம். நம்ம அப்ப அவளுக்கு என்று முடிவெடுக்கக்கூடிய சுதந்திரம் கிடையாது. ஒரு பெண்ணை பெண்ணா பார்க்காம ஜாதியினுடைய குறியீடாகவும் ஜாதியினுடைய அடையாளமாகவும் ஜாதியை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இயந்திரமாக தான் நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் என்ன பண்றான், இது இது ஏன் என் பொண்ணுக்கு என் ஜாதிக்காரரை கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் ஜாதி காப்பாற்றப்படுது என்கிற ஒரு மித்து இருக்கு.
ம்.
அதனாலதான் வந்து அவன் என்ன பண்றான், ஒண்ணு காஸ்ட் என்ற பேர்ல கொல்றான், இல்லாட்டா குடும்ப கௌரவம் என்ற பேர்ல கொல்றான்.
கண்டிப்பா.
அப்ப எப்படி கொல்ல முடியும்? ஒரு பெண் வந்து இந்த அவங்களுக்குன்னு முடிவு இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், இந்திய சட்டங்கள்ல ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அவங்க அவங்க வாழ்க்கை துணையை அவங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்.
ம். ஆமா.
2018 சக்தி வாகினி கேஸ்ல உச்ச நீதிமன்றம் சொல்லுது, 20 கைட்லைன்ஸ் கொடுத்திருக்கு. அதுல ஒண்ணு சொல்றாங்க, இன்டர் காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்கு ஏதாவது வந்து ஆபத்து இருக்குன்னு புகார் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தெரிய வந்தாலே போலீஸ் போய் சுவமோட்டோ எடுத்து அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குன்றாங்க.
பாதுகாப்பு இன்னைக்கு எத்தனை பேருக்கு அந்த மாதிரியான பாதுகாப்பு இருக்குன்னு சொல்ல முடியும் சார்?
இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம் சொசைட்டிக்குள்ள என்ன நினைக்கிறான் இவன், என்ன நினைக்கிறானா, ரெண்டு விஷயங்க. நான் ஜாதி இல்ல அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவனை நம்பிடலாம், அவன் நான் இருக்கலாம்.
ஆ.
இன்னொருத்தர் ஜாதி வெறினா இருக்கிற கூட நம்பிடலாம். இப்பெல்லாம் யார் ஜாதி பாக்குறாலும் ஒரு குரூப் இருப்பான், அது ரொம்ப டேஞ்சரஸ் குரூப் அது.
ம். ஆமா.
இப்ப இந்த இதுல கூட சில பேர் பேசுவான், என்ன பேசுவாங்க, அந்த பொண்ணை கொன்றிருக்க வேணாம், சாரி அந்த பையனை கொன்றிருக்க வேணாம், இருந்தாலும் அந்த அந்த பையனுடைய உணர்வை கொன்ன உணர்வையும் புரிஞ்சுக்கணும்ன்றான் பாருங்க. இந்த டபுள் ஸ்டாண்ட் இருக்கு பாருங்க. ஏங்க ஒரு பொண்ணை வந்து அது அவங்க அக்கா எடுத்த முடிவு, நீ யார் தலையீடு பண்றதுக்கு, உனக்கு என்ன தகுதி இருக்கு, அது அந்த பொண்ணுடைய முடிவு.
ஆமா. ஆமாமா.
இதுக்கெல்லாம் யார் உருவாக்குனா, ஏற்கனவே வந்து ஒரு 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 சாதி சங்க தலைவர் சொன்னார், எங்க பொண்ணுங்களை வந்து காதலிச்சா கையை வெட்டுவேன்னாரு. நீ யாருடான்னு கேட்கிறேன் நான், உங்களுக்கு எல்லாம் என்ன அருகதை இருக்குன்னு கேட்கிறேன். அது அந்த பொண்ணு அந்த பையன் சம்பந்தப்பட்ட முடிவு அது. இதை தலையீடு செய்வதற்கு எவனுக்கு அந்த நாட்டு உரிமை கிடையாது.
ம்.
அது அவங்க ரெண்டு பேரும் பர்சனல் மேட்ரு. பர்சனல் மேட்டருக்குள்ள அவங்க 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 வாழ்க்கையை அவங்க அமைச்சுக்க போறாங்க. இன்னொரு ஒரு பெண்ணுடைய திருமணம் செய்கிற உரிமையில யாரும் தலையீடு செய்யக்கூடாது என்றதை உச்ச நீதிமன்ற உத்தரவு இருக்கு. விகேஷ் யாதவ் வெர்சஸ் ஆஷா ரஞ்சன் வெர்சஸ் பீகார் போன்ற வழக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க.
இருக்கு.
சரி, இது இந்த மாதிரியான குழப்பத்துக்கு தான் காரணம். இவனுக்கு நம்மள்ட்ட புறவாடி இருக்கக்கூடிய ஆணாதிக்க சிந்தனை, ஒரு பெண்ணை வந்து சாதி சொத்தா பாக்குறது, அந்த பெண் வந்து இன்னொருத்தரை விரும்பிட்டாங்கன்னா மானம் போயிடுச்சு, கௌரவம் போயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கொலையை செய்து அந்த மானத்தை கௌரவத்தை காப்பாத்துறதா அவன் நம்பிக்கிறான். ஒரு மித்து. இந்த மித்து எல்லாம் உடைபடணும்.
ஆ.
இந்த இப்போ நீங்க சொன்ன மாதிரிதான் ஒருத்தவங்க கொலை பண்ணிட்டா அது நம்ம ஒரு உயிர் போயிடுச்சுன்னு பதறதை தாண்டி பரவாயில்ல என்னுடைய அந்த இன மானத்தை காப்பாத்திட்ட, என்னோட மத மானத்தை காப்பாத்திட்ட அப்படின்னு பேசுற கும்பல் ஒரு பக்கம் இருக்கு. என்னதான் நம்ம சட்டம் கொண்டு வந்தாலும் இது மாதிரியான பேசுறவங்களுக்கு என்ன மாதிரியான விழிப்புணர்வுகளை அரசாங்கம் தரப்புல முன்னெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, ஒரு சட்டம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சட்டம் வந்து ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுக்குங்க. ஒருவேளை வந்துட்டு இன்டர் காஸ்ட் சொல்லியிருக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்குன்னு ஒரு ப்ரொடெக்ஷன் சென்டர் உருவாக்கணும்னு இருக்காங்க.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல அது ஆதிதிராவிட துறை, போலீஸ் துறை, சமூக நலத்துறை இணைந்துதான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கணும்ன்றாங்க.
ம்.
இப்ப யாரா இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து எச்சரிக்கை பண்ணணும், அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கான பாதுகாப்பு மட்டும் இல்ல, தங்க வைக்கணும், எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுக்கணுன்றலாம் உத்தரவு இருக்கு.
ஓகே.
இப்ப இதே ஒரு சட்டமாக்கப்பட்டுச்சுன்னு வச்சுங்க, நீதிமன்ற உத்தரவு வேற, இது வந்து ஒரு சட்டமாக்கப்பட்டுச்சு அப்படின்னாக்க, ஆமா, அது வந்து என்னவாயிடுதுன்னா அது உரிமையா ஆயிடுது.
சட்டமாக்குறது வேற.
அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்கும், எங்க போய் பாதுகாப்பு கேட்கலாம். இல்லாட்டினா தமிழ்நாட்டிலே வருஷ இவ்வளவு பேர் இன்னைக்கு கொல்லப்பட்டுட்டே இருப்பாங்க. ஒண்ணு. சோ அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு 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 விழிப்புணர்வு வரும்.
ம்.
எல்லாருக்கும் விழிப்புணர்வு வரும். இப்ப இன்னைக்கு போக்சோ பத்தி எவ்வளவு விழிப்புணர்வு வந்திருக்கு, மக்களுக்கு வந்திருக்குல்ல, வழக்கு கொடுக்கலான்ட்டு.
ம். கண்டிப்பா. ம்.
ஒரு ஒரு
இன்னைக்கு முந்தைய காலத்தை விட நிறைய பேர் முன் வந்து புகார் குடுக்குறாங்க போக்சோவை பொறுத்தளவுல.
இஷ்யூ பத்தி விழிப்புணர்வு வருவதற்கும் இந்த சட்டம் வந்து ஒரு காரணமா அமையும். அதுக்கப்புறம் அதுக்குன்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குவாங்க.
ஆ.
அப்போ வந்து நிறைய செயல்பாடுகள் வந்து இது பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் ஒரு இந்த நாட்டுல வந்து ஜாதி கலாச்சாரமா இருக்க முடியாது, சமத்துவம் தான் கலாச்சாரமா இருக்க முடியும், சுதந்திரம் தான் கலாச்சாரமா இருக்க முடியும்.
மாற்றம் அடையும்.
இதை பத்தின ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுவதற்கும் சட்டம் வந்து உறுதுணையா இருக்கும்.
சார் கண்டிப்பா சார். நீங்க தொடர்ந்து நிறைய கேசஸ் ஆய்வு பண்றீங்களா சார்? நீங்க பார்த்து இந்த மாதிரிலாம் கூட இருக்குமா அப்படின்னு ஒரு மன கஷ்டப்பட்ட ஒரு கேஸ்னா எந்த கேஸ் சார் சொல்வீங்க?
என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் 2-3 கேசஸ் சொல்லலாம். ஒண்ணு வந்துட்டு திருவண்ணாமலை பக்கத்துல வந்து துறை தேன்மொழின்னு ஒரு கேஸ். அந்த துறை வந்து 2 பேரும் லவ் பண்றாங்க, திடீர்னு துறையை காணும், 8 மாசமா காணும், ஓட்டு ஓடிடுறாரு.
ஓகே.
எல்லாம் நினைச்சுக்கிறாங்க அவரு அந்த தேன்மொழியோட பிரதர்ஸ்க்கு பயந்துட்டு, சகோதரருக்கு பயந்துட்டு தான் எங்கேயோ ஊர் விட்டு ஓடிட்டான்னு சொல்லிட்டாங்க.
அந்த பொண்ணு அவங்க வீட்லயே தான் இருக்காங்க.
ஒரு இல்ல, ஆமா, அவங்க அங்க இருக்கிறாங்க, தேன்மொழி இருக்காங்க, துறையை மட்டும் காணும். ஒரு 8 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னாக்க ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பாடும் கிணத்துல ஒரு மூட்டை மிதக்குது.
ஓகே. ஓகே.
போய் அந்த மூட்டை எடுக்கிறாங்க. பார்த்தாக்க கை தனியா, கால் தனியா, கழுத்து தனியா வெட்டி அது உள்ள அந்த மூட்டையில கட்டி கிடந்துச்சு. அது என்னன்னா அந்த எடுத்து ஆய்வுலாம் பண்ணி பார்க்கும்போது 8 மாசத்துக்கு முன்னாடியே நடந்த கொலை அது. என்ன நடந்துச்சுன்னா, இந்த பொண்ணு வந்து அவனுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கு, இந்த தேன்மொழி.
ம்.
நீ என்ன லவ், நம்ம 2 பேரும் கை பிடிச்சி நடந்துட்டு போனோம், நீ என் தோல்ல சாஞ்சுக்கிட்ட, நான் உன் தோல்ல சாஞ்சுக்கிட்டேன்,
ம்.
அந்த நினைவுகள் எல்லாம் அது ஒண்ணு ஒண்ணா வர்ணிச்சு எழுதியிருக்கு. அந்த லெட்டரை வந்து அந்த தேன்மொழியினுடைய சகோதரர் கைப்பற்றிட்டாங்க. அதை படிச்சு படிச்சு ஒவ்வொரு உறுப்பா வெட்டுறான்.
ஓகே.
நீ தான் முதல்ல என் தங்கச்சி இந்த கைதானே தொட்டுச்சுன்னு சொல்லி அந்த விரலை வெட்டுறான். அதுக்கப்புறமாட்டு இந்த கழுத்து நாடா என் தங்கச்சி மேல வந்து சாஞ்சிச்சுன்னு தோலை வெட்டுறான்.
ஓ.
ஒண்ணு ஒன்னா சொல்லி ஒவ்வொரு உறுப்பா வெட்டிக்கிட்டே வந்து இது உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா எங்களை தொடுவேன்னு சொல்லிட்டு அவனோட அந்த பிரைவேட் பார்ட்ஸை வெட்டிட்டு லாஸ்ட்ல தலையை வெட்டுறான். இது வந்து சார்ஜ் ஷீட்லயே இருக்கு.
ஓகே.
இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு கொடூரமான
வன்மம் மாரி.
ஆணவ கொலைன்றது பெரிய ஒரு ஷாக். ஒவ்வொரு ஆணவ கொலையும் அப்படிதான். நிறைய இப்ப இந்த இன்னொரு ஆணவ கொலையில வந்து அமிர்தவல்லி ஆணவ கொலையில வந்து 3 பேர் இறந்து போயிட்டாங்க. அதாவது அந்த பொண்ணு வந்து தலித் பொண்ணு, ஒரு பண்ணையில வேலை பார்க்குது. அங்க இருக்கிற ஒரு அந்த பண்ணையோட உரிமையாளருடைய தம்பிய லவ் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணி வெளில போயிட்டு திரும்புறாங்க ஊருக்கு.
ஓகே.
அவன் என்ன பண்றான், அந்த பொண்ணை சொந்த தம்பியை கொன்னுட்டு கையில வந்து ஒரு 40 நாள் ஆன குழந்தை இருக்கு, அந்த குழந்தைங்க உண்டாக்கி
ஓ.
திருவாரூர்ல நடந்த அந்த 3 பேருடைய பணமும் அங்கங்க இதுல சேத்துல கடந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு இன்னும் ரொம்ப கொடூரமான ஒரு கொலையா நான் பார்த்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச கண்ணகி முருகேசன் படுகொலை நம்ம எல்லாருக்கும் தெரியும். கடந்த வருஷம் நடந்த அழகேந்திரன் படுகொலை, அதே மாதிரி தலையை வெட்டி பிரைவேட் பார்ட்ஸை வெட்டி கொன்னு உடம்புக்குள்ள புழு நெளிஞ்சிட்டு இருந்துச்சு. நான் போய் பார்க்கும்போது இந்த அளவுக்கு அந்த நீதிக்காக மக்கள் போராடுகிற போது இந்த மாதிரியான பல ஆணவ படுகொலைகள் களத்துல பார்த்தோம்.
இருக்கு சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.